ஏன் அப்படின்னா, என் வீட்டில் ஒரு பெண் பிள்ளை இருக்கு, எனக்கு பெண் சகோதரிகள் இருக்காங்க, என்னுடைய பெண் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, என்னுடைய உறவுக்கார பெண்கள் நிறையா இருக்காங்க, எல்லாரும் காலேஜ் ஸ்கூல்ஸ் எல்லாம் படிக்கிறாங்க. அவங்களுடைய பாதுகாப்பை வலுப்படுத்த வேண்டியது ஒரு சகோதரனா, ஒரு நண்பனா, ஒரு அண்ணனா, ஒரு ஆண்மகனா என்னுடைய கடமை. மற்றவங்களாம் நீங்கள் எப்படி நினைப்பீங்களோ எனக்கு தெரியாது. நான் இதுதான் எனக்கு சின்ன வயசுலேருந்து என்னை வளர்த்த விதம் இதுதான். அதனால தான் நாங்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்கோம், எப்படியாவது இந்த குற்றச் செயல்களை தடுத்தணும் அப்படின்னு. இப்போ இந்த 5 இஷ்யூ நடந்துருக்கு, இன்னும் 5க்கு மேலே நிறையா நடந்திருக்கு. ப்ரீவியஸாக இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு இந்த 5 விஷயம். அதில் இன்னும் உச்சபட்சம் வந்து அந்த +2 பொண்ணு, கன்னியாகுமரி அந்த பொண்ணு அவனுடைய ஆண் நண்பனே இதுக்கு உடந்த. ஏ உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இல்லையாடா, நீங்கள்லாம் மிருகங்களை விட மோசமாக நடந்துக்கிட்டு இருக்கீங்கடா. ஒரு மிருகம் கூட இன்னொரு மிருகம் ஒத்துழைக்கல.